ஜனநாயக கடமையை சரியா செய்யறதுன்னா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது, சாதாரணமான விஷயம்தான்.
ஜனநாயக கடமை ஆற்றுறது பெரிய விஷயம் இல்லை, அது ரொம்ப சாதாரண விஷயம், ரொம்ப சாதாரணம். எப்படின்னா,
நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க.
அதுதான் ஜனநாயக கடமை. அந்த கடமையை வீட்டில் போய் சொல்லுங்கள். அதுக்கு தான் வர சொன்னோம். படித்த பசங்களாம் கூட்டு என் கூட ஃபோட்டோ எடுத்து வீட்டில் போய் சொல்லணும். புரியுதா? யாருக்கு ஓட்டு போட சொல்லணும்? நல்லவங்க. யார் நல்லவங்க? இவர் தான் நல்லவர். தெரியல எனக்கு எப்போ தெரியும் ரொம்ப நல்லவர்னு. இந்த தலைவா பட பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு அம்மா கிட்ட எப்படி பேசியிருப்பார்? அம்மா அந்த மாதிரி இந்த பணிவை பாருங்க. பணிவு இருக்கிற இடத்துல தான் அவன் நல்லவன் அந்த மனுஷன். பணிவு இருக்கிற இடத்துல தான் பயம் இருக்கும். பயம் இருக்கிறவன் தான் பயந்தாங்கோலி இல்லாதவன் தான் இது நல்லவர். அவர் பார்த்தா தெரியல நல்லவர். என்ன நல்லவர், எவ்வளோ நல்லவர். அந்த மாதிரி இவர் நல்லவராக பார்த்து ஓட்டு போடுங்க.